Praise the Lord. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, நீர் எனக்கு தந்தவைகள் எல்லாம் உம்மாலே உண்டாயினவென்று இப்பொழுது அறிந்திருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்துல பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இதற்கு முன்பதான அதிகாரத்துல இயேசு அவருடைய சீஷர்களிடத்துல கடைசி காலத்தை குறித்தும் கடைசி நாட்களின் அவருடைய வருகையை குறித்தும் என்னெல்லாம் நடக்க இருக்கிறது என்றும் எல்லா தீர்க்க தரிசனங்களை இயேசு எல்லாரிடத்திலும் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதை சொல்லிட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து பிதாவினிடத்துல பேசுகிற காரியம்தான் இது. உமது திட்டத்தை உமது சித்தத்தை நான் செய்து முடித்தேன் என்று சொல்லி பிதாவினிடத்துல சொல்லும் போதுதான் ஏசப்பா அழகா சொல்லுகிறாரு, நீர் எனக்கு தந்தவைகள் எல்லாம் உம்மாலே உண்டாயினர் என்று இங்க இருக்கிற எல்லாரும் அறிந்திருக்கிறாங்கன்னு சொல்லி பிதாவினிடத்துல சொல்லுகிறது நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆம் பிரியமானவர்களே, ஏசப்பா இந்த பூமியில வாழ்ந்த நாட்களிலே அவர் பிதாவின் சித்தத்தை செய்ய வந்தார். அதே போல எல்லா இடங்களிலும் பிதாவையே வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஒரு இடத்துல ஏசப்பாவை பார்த்து நல்ல போதகரே அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ கூட ஏசப்பா சொல்ற காரியம் என்னமாய் தெரியுமா இருந்தது? நல்ல போதகரேன்னு இல்லப்பா, பிதாவை தவிர யாரும் நல்லவர் இல்லைன்னு சொல்லி பிதாவையே வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஏசப்பா செய்த அற்புதம் அநேகமாய் இருந்தது. அவர் செய்த காரியங்கள் ஆச்சரியமான காரியங்களாய் காணப்பட்டது. இதற்கு முன்பாக வந்தவங்க யாராலையும் செய்ய முடியல, ஏனால் அவர்தான் மேசியா என்று நாம் பார்க்கிறோம். ஆனாலும் ஏசப்பா பிதாவையே வெளிப்படுத்தினார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயத்தை தான் அவர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். நாம் நம்மளுடைய வாழ்க்கையிலும் கூட எத்தனையோ காரியத்தை நாம் நேர்த்தியாய் செம்மையாய் செய்திருக்கலாம். எத்தனையோ காரியத்துல நம்மளுக்கு சக்சஸ் கிடைச்சிருக்கலாம், ஒரு வெற்றி கிடைச்சிருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் நாம் அல்ல, நமது ஈவு அல்ல, கர்த்தரையே நாம் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. ஏனென்றால் அவருடைய கிருபை இல்லாம நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. அவருடைய ஈவு, அவருடைய தயவு இல்லாம இன்றைக்கு என்னால ஒன்றும் செய்ய முடியாது என்று நம்மளை தாழ்த்தி ஆண்டவரிடத்துல சொல்லி மற்றவர்களிடத்துல அவரை வெளிப்படுத்தும் பொழுது இன்னுமாய் கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் நாம் பார்க்கும் பொழுது பவுலும் பர்னபாவும் ஒரு பட்டணத்துக்கு போகிறதை நாம் வாசிக்கிறோம். அங்க போகும் பொழுது பவுல் ஒரு அற்புதத்தை செய்கிறதை அங்க இருக்கிற மக்கள் பார்க்கிறாங்க. அங்க இருந்த மக்கள் எல்லாரும் பவுலையும் பர்னபாவும் அவங்களுடைய பட்டணத்தார் எதை சேவித்தார்களோ அந்த தெய்வம் தான் மனுஷ ரூபமா வந்துருச்சுன்னு சொல்லி அவங்கள தூக்கி அப்படியே கொண்டாடுகிறாங்க. அவங்களுக்கு முன்னாடி பலி செலுத்த வரும் பொழுது பவுலும் பர்னபாவும் செய்த காரியம் என்ன? அவங்க தன்னுடைய வஸ்திரத்தை கிழித்து நீங்க பண்ணுகிற காரியம் என்ன என்று சொல்லி ஜீவனுள்ள தேவனை அந்த இடத்துல அறிமுகம் படுத்துறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அந்த இடத்துல அவங்க அவங்களையே மேன்மை பாராட்டவில்லை, ஜீவனுள்ள தேவனை வெளிப்படுத்தினார்கள். அப்படிப்பட்ட நேரத்துல கூட இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் தான் வெளிப்படுத்தினாங்க. இததான் கர்த்தர் நம்மளிடத்திலிருந்து எதிர்பார்க்கிற காரியம். பிரியமானவர்களே, நமக்கு வேலை ஸ்தலத்துல உயர்வு இருக்கலாம், படிக்கிற காரியத்துல உயர்வு இருக்கலாம், குடும்பத்துல ஆண்டவர் நல்ல மேன்மையை கொடுத்திருக்கலாம். ஆனால் எல்லா சூழ்நிலையும் அவரை நாம் வெளிப்படுத்தும் பொழுது அவருடைய சித்தத்தை நாம் செய்கிறவர்களாய் காணப்படுவோம். இன்னுமாய் ஆண்டவர் நம்மளுடைய எல்லா இடங்களிலும் உயர்வை தருவார். நம்மளை மேன்மையாய் வைக்கிறதை ஒவ்வொரு நாளும் நாம் காண முடியும். பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வாதம் நமக்கு மாத்திரம் இல்ல, நம்மளுடைய குடும்பத்திலையும் நம்மளுடைய தலைமுறைக்கும் இதே ஆசீர்வாதம் சேரும். பிரியமானவர்களே, அதனால நம்மளை வெளிப்படுத்துகிறது காரியம் அல்ல, ஆண்டவரை வெளிப்படுத்துவோம். கர்த்தர் நம்மளை மேன்மையாய் வைத்திருப்பார், நம்மளை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையின் மூலம் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.